உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. என்ன சார் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி அடிக்கடி போட்டிருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இந்த சுக்கிர பகவான் நவ கிரகங்களிலேயே இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் ஒருத்தருக்கு இல்லை அப்படின்னா அவங்க வாழ்க்கையில நல்ல வாழ்க்கை அமையாது, நல்ல ஒரு செல்வாக்க வாழ முடியாது, ஒரு செல்வந்தராக வாழ முடியாது, ஒரு சந்தோஷமாக வாழ முடியாது. அதனாலதான் நவகிரகங்களில் இந்த சுக்கிர பகவானாகப்பட்டது கலஸ்திரக்காரகன். ஒருத்தருக்கு திருமணம் அமைந்து அந்த வாழ்க்கையில சந்தோஷமாக திருப்தியாக மன மகிழ்ச்சியோடு வாழணும் அப்படின்னா இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப தேவை. அது போக ஒருத்தர் வீடு கட்டி கார் பங்களா வாங்கி ஒரு சொகுசான வாழ்க்கை வாழணும், ஒரு பணக்கார வாழ்க்கை வாழணும் அப்படின்னாலும் சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தேவை. இது எல்லாத்த விட ஒருத்தர் சந்தோஷமா அவங்களுடைய வாழ்க்கையில நல்லபடியாக வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கண்டிப்பாக தேவை. நம்ம கிட்ட எத்தனை கோடி சொத்து இருக்குதுன்னு முக்கியம் இல்லை, நம்ம எந்த அளவுக்கு நம்ம சந்தோஷமா வாழ்றோம் அப்படிங்கிறதா முக்கியம். அதை காட்டக்கூடிய கிரகமே இந்த சுக்கிர பகவான் தான். அதனாலதான் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை அடிக்கடி போடுறோம். சிம்ம ராசிக்காரங்களே, இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? அப்ப அந்த சிம்ம ராசிக்கு செப்டம்பர் 18ஆம் தேதி 2024 இந்த சுக்கிர பகவானாகப்பட்டது பெயர்ச்சியாகி அக்டோபர் 12ஆம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்கும். இந்த சுக்கிர பகவானாகப்பட்டது கன்னி ராசியிலிருந்து நேச்ச கதியில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி பெறுகிறார். அப்ப இந்த பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்ப அந்த சிம்ம ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இந்த சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். இது இந்த அருமையான நேரம், ஒரு அற்புதமான காலம். இந்த காலத்துல நீங்கள் தொட்டது எல்லாமே பொன்னாகக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான டைம். சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே சுமை தாங்கி போல. ஆமாங்க, அவங்க வந்து எப்பவுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க, ஒரு அதிகார தோரணையில் இருப்பாங்க. அவங்க தன்னை நம்பி வந்தவங்க எல்லாத்துக்குமே உதவி செஞ்சு குடும்பத்தை விட வெளி ஆட்களுக்கு, வெளி உறவுகளுக்கு அவங்க வந்து அந்த பொதுப்பணித்துறை அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து பார்க்க போன சமூக சேவை செஞ்சு இவங்க வந்து பார்க்க போன குடும்பத்துக்கு செலவிடக்கூடிய டைம் ரொம்ப கம்மி. பொதுவாக பொது காரியங்களில் ஈடுபட்டு அவங்களுக்கோசரம் செலவிடக்கூடிய டைம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அப்படி இவங்க வந்து இவங்க மனசார எல்லாரும் நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாத்துக்கும் உதவிகள் செஞ்சு தனக்குன்னு எதுவுமே நினைக்காமல் அடுத்தவங்க அவங்களை சார்ந்து இருக்கிறவங்க இவங்க எல்லாத்துக்குமே நல்லது செஞ்சாங்க. அப்படி நல்லது செஞ்சவங்க எல்லாமே இன்னைக்கு வந்து பார்க்க போனா படிப்படியாக மேல வந்து இன்னைக்கு நல்ல உச்சியில இருக்கிறாங்க. அப்படி அவங்க உச்சியில இருக்கும்போது, இவங்க கஷ்டத்துல இருக்கும்போது அவங்க ஏதாவது உதவி செய்வாங்களா அப்படின்னு இவங்க எதிர்பார்த்தா கூட கண்டிப்பா இவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்படி எதிர்பார்த்தாலும் அவங்க மூலியமாக இவங்களுக்கு எந்த நல்லதும் நடக்கல. அதே சமயத்துல குடும்பத்துக்கும் எவ்வளவோ நல்லது செஞ்சாங்க. குடும்பத்துல மனைவியை நல்லா வச்சிருக்கணும், தன்னுடைய மக்களை நல்லா வச்சிருக்கணும், தன் குடும்பம் நல்ல நிலைமையில் இருக்கணும், நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கும் போது இவங்க கிட்ட எதுவுமே அந்த அளவுக்கு வசதி இருக்கிறது இல்லை. அப்பதான் தன்னுடைய வாழ்க்கையில நாம நல்லா இருக்கணும், நாம சம்பாதிக்கணும், நாம சாதிக்கணும் அப்படிங்கிற வெறி வந்து இன்னைக்கு நமக்கு நல்ல நேரம் வராதா அப்படின்னு காத்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் இந்த சுக்கிர பகவானுடைய அந்த பெயர்ச்சி. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் வீரிய விஜயஸ்தானத்தில் அந்த சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய இந்த ஆட்சினால உங்களுடைய முயற்சிகள், நீங்க என்ன முயற்சி பண்ணினாலும் இந்த பீரியட்ல நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. சிம்மராசிக்காரங்களே, நீங்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை. நீங்க வந்து அஞ்சாத சிங்கம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எவ்வளவு இழந்திருந்தாலும் அந்த தைரியம், அந்த தன்மானம் உங்ககிட்ட இருந்தால் எல்லாமே சாதிக்க முடியும். அதனால எதற்கும் பயப்படாமல் நீங்கள் துணிந்து போராடுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அப்ப வந்து பார்க்க போனா எவ்வளவு சொத்து காசு பணம் போயிருந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தன்னம்பிக்கை உங்களை வாழ வைக்கும். அதற்குண்டான கிரக பயிற்சி இப்ப ரொம்ப திருப்தியா இருக்குது. அப்ப உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி இன்னைக்கு நல்லா இருக்கிறாரு. அதனால நீங்க எந்த விதமான முயற்சிகள் வேணாலும் பண்ணுங்க. தொழில் ரூபத்துல, வியாபார ரூபத்துல, பிசினஸ் ரூபத்துல எந்த முயற்சிகள் வேணாலும் பண்ணுங்க. புதுசா முதலீடு பண்றீங்களா, பண்ணுங்க. உங்களுடைய தொழில் ரூபத்துல நீங்க ஜெயிக்கணும், தொழில சம்பாதிக்கணும், நாம வந்து அதுல இருந்து நம்ம கடனை கட்டணும், நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய குடும்பத்தை நல்ல நிலைமை கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சு இந்த டயத்துல பாடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். சிம்மராசிக்காரங்களே, நீங்க உறுதியா இருங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க.
இது போக பாத்தீங்கன்னா அந்த சிம்மத்திலிருந்து 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், அந்த சுக்கிர பகவானுடைய பார்வையாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல பதியுது. அப்ப அந்த 9ஆம் இடம் என்பது என்ன? பாக்கியஸ்தானம். அப்ப அந்த பாக்கியஸ்தானத்தை சுபகிரகமான சுக்கிர பகவான் பார்க்கும்போது நீங்க ஏதாவது ரூபத்துல நீங்க செஞ்ச அந்த நல்ல விஷயங்கள், உங்களால எத்தனையோ பேர் நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருந்திருக்கிறாங்க. அந்த புண்ணியங்கள், உங்க முன்னோர்கள் செஞ்ச அந்த புண்ணியங்கள், உங்களுடைய தாத்தா, உங்களுடைய பாட்டன் பூட்டன் ஓட்டன் பரம்பரை, இந்த பரம்பரையில அவங்க செஞ்ச புண்ணியங்கள், அது வந்து பார்க்க போனா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல ஒரு வழி பிறக்கும், வழிகாட்டும். அப்ப அந்த புண்ணியங்களாகப்பட்டது உங்களை வாழ வைக்கும். அப்ப இந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த புண்ணியம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், உங்களுடைய மக்களுக்கு கிடைக்கும், உங்களுடைய மனைவிக்கு கிடைக்கும், உங்களுடைய குடும்பத்துக்கு கிடைக்கும். இதன் மூலியமாக உங்களுடைய குடும்பம் நல்ல நிலைமைக்கு வரும். உங்க குடும்பம் நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு செல்வாக்கா நல்லபடியாக வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க குடும்பத்துல நீங்க இழந்த சந்தோஷங்கள், அப்ப குடும்பத்து ரீதியாக மன வருத்தம், மன சங்கடத்தோடு வாழ்ந்துட்டு இருந்தீங்க. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால அந்த கண்டக சனியில குடும்ப ரூபத்துல பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், மன உளைச்சல்கள் இதோட வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த உளைச்சல் தீரும், அந்த மனஸ்தாபங்கள் தீரும். இன்னைக்கு நல்லபடியாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். அதுபோக உங்களுடைய மக்கள் மூலியமாக ஒரு திருப்தி இல்லாமல், அந்த மக்களை உங்க சொல்படி கேட்காமல், மக்கள் போகக்கூடிய பாதை சரியில்லையே, நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நினைச்சு மனம் உருகி மன வேதனைப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு உங்க மக்களுக்கும் நல்லது நடக்கும். அப்ப உங்க மக்கள் மூலியமாக நல்லா இருப்பீங்க. உங்க மக்கள் எடுத்த முடிவுனால அந்த சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. அவங்களுக்கு திருமணமும் ஆகாம இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவங்க வந்து காதல் பண்ணுவாங்க, அது உங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கும். இதெல்லாமே வந்து பார்க்க போனா இந்த பீரியட்ல கண்டிப்பாக பிரச்சனை இல்லாமல், கஷ்டம் இல்லாமல் எல்லாத்துக்கும் நல்லதாக முடியும். இப்ப அதே சமயத்துல பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கணும், சாதிக்கணும், நம்ம வந்து பணம் சம்பாரிச்சு இந்தியால வீடு கட்டணும், நம்ம சொந்த பந்தத்துக்கு முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு வெளிநாட்டுல சிம்மராசியில் பிறந்தவங்க எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இந்த பீரியட்ல இருந்து ஒரு நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பலன் மூலியமாக கண்டிப்பாக நீங்களும் சம்பாரிச்சு சாதிச்சு உங்களுடைய தடைகளை உடைத்து உங்க வாழ்க்கையில நீங்க எது நினைச்சீங்களோ அதை சக்சஸ் பண்ணிட்டு தான் இந்தியாவுக்கு வருவீங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடல் பிணிப்பிடைகள், இது இப்போ கண்டக சனி இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் பிணிப்பிடை கொடுக்கும். அது வந்தாலும் உங்களை ஒன்றும் செய்யாது. அதே சமயத்துல அந்த குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு, தனஸ்தானத்தை. அப்ப வந்து பார்க்க போனா ஒன்றும் கவலைப்படாதீங்க. அந்த உடல் ஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு எப்பேற்பட்ட பிணிப்பிடைகள் வந்தாலும் மழை போல் வந்தாலும் பனி போல் நீங்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரருடைய வாழ்க்கையில கண்டிப்பாக இப்போ கண்டக சனி இருக்கிறதுனாலையும் நிறைய கஷ்டத்துக்கு ஆளாகி நிறைய சோதனைகளை சந்திச்சு இன்னைக்கு என்னடா பண்றது அப்படிங்கிற குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி நல்ல பலனை கொடுக்கும். ஒன்றும் கவலையே படாதீங்க. அப்ப நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுபோக சுக்கிரனுடைய நிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. இது பார்த்து இந்த தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.